வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் ஜோதிட கணிப்புகள் நம்ம சேனலில் வாங்கியிருக்கோம். இப்போ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினேழாவது சீசன் வந்து சூப்பராக வந்து போயின்னு இருக்கு. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாவது மேட்ச்சு ஜிடிக்கும் டிசிக்கும் வந்து மேட்ச் நடக்குது. பதினேழாவது தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏழு மணி முப்பது நிமிஷம் நைட்டு நரேந்திர மோடி ஸ்டேடியம் அகமதாபாத்தில் மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் துலாம் லக்னம், மேஷத்துல குரு சூரியன் இணைஞ்சிருக்கிறாங்க. சந்திரன் ஆட்சி பெற்று தன்னோட சொந்த வீட்டிலே அமர்ந்திருக்கிறாரு. கேது கன்னிலையும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் மீனத்துல ராகு சுக்கிரன் புதன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் அமர்ந்திருக்குது. லக்னம் நட்சத்திர புள்ளி சுவாதி ரெண்டு, சூரியன் அஸ்வினி இரண்டு, சந்திரன் ஆயில்பம் மூன்று, செவ்வாய் பூரட்டாதி இரண்டு, புதன் ரேவதி இரண்டு, குரு பூரட்டாதி ஒன்று, சுக்கிரன் ரேவதி இரண்டு, சனி பூரட்டாதி ஒன்று, ராகு ரேவதி இரண்டு, கேது அஸ்தம் நான்கு ஆஹ் அப்படின்ற எல்லா நட்சத்திரத்திலையும் கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. சந்திரன் என்ற நட்சத்திரம் இன்னைக்கு ஆயில்பம் மூன்று. ஓகேங்களா? லக்னம் வந்து சுவாதி ரெண்டுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மூல நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் வரைக்கும் மூவ் ஆகுது. பதினோரு மணி இருபது நிமிஷம் வரைக்கும். நேற்று வந்து மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால் வரைக்கும் போச்சு. அதே மாதிரி போச்சுன்னா கொஞ்சம் மேட்ச் அதிகமாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேற அணி பக்கம் வந்து கொஞ்சம் தடம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இன்னைக்கு வந்து பிளேயிங் லெவனில் விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜிடி டீமை பொறுத்த வரைக்கும் Shubman Gill, Matthew Wade, Sai Sudharsan, David Miller, Vijay Shankar, ராகுல் டெவாட்டியா, Abhinav Manohar, Rashid Khan, Sai Kishore, Umesh Yadav, Spencer Johnson. Impact பிளேயராக ஒரு ஷாருக் கான் அவர்கள், தமிழகத்தை சேர்ந்த ஷாருக் கான் அவர்கள் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசி டீமை பொறுத்த வரைக்கும் David Miller, Prithvi Shaw, Jake Fraser McGurk ஒரு போன மேட்ச்ல வந்து அதிரடியாக விளையாடி மக்களோட கவனத்தெல்லாம் ஈர்த்தாரு. ஒரு இருபத்தி ரெண்டே வயசு இளைஞன். Rishabh Pant, Shai Hope, Tristan Stubbs, Axar Patel, Kuldeep Yadav, Mukesh Kumar, Khaleel Ahmed, Ishant Sharma இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசி டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் பதினோரு பேர். இம்பேக்ட் பிளேயராக அபிஷேக் போரெல் அவர் வந்து இம்பேக்ட் பிளேயராக வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புள்ள பிளேயராக இருக்கிறார்.
டாஸ் வந்து யார் வின் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட், அதாவது டிசி அணி வந்து இன்னைக்கு டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெஸ்ட் பிளேயர்ஸா ஜிடி டீமில் சுப்மன் கில், சாய் சுதர்ஷன், அபினவ் மனோகர், ரஷித் கான், ஸ்பென்சர் ஜான்சன் இவங்களாம் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஆப்ஷனல் பிளேயரா ராகுல் திவாட்டியா வந்து இது சூஸ் பண்ணிக்கலாம். கடைசி நேரத்தை வந்து மேட்ச் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசி டீமை பொறுத்த வரைக்கும் David Miller, Shai Hope, Tristan Stubbs, Axar Patel, Kuldeep Yadav, Ishant Sharma இவங்களாம் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ஆப்ஷனல் பிளேயரா ரிஷப் பண்ட், இல்லை ஜாக் ஃப்ராசர் மெக்கர்க் இந்த ரெண்டு பேர் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேருமே ஓரளவு ஒரு ஒரே மாதிரியான கிரக அமைப்புகள் தான் இருக்கு. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிடி டீம் வின் பண்ணால் சுப்மன் கில் அப்படின்னா ரஷீத் கான் ரெண்டு பேர்ல வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜிடி டீம் வின் பண்ணா. டிசி அணி டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து வின் பண்ணா டேவிட் வார்னர் அப்படின்னா குல்தீப் யாதவ் அவர்கள் வந்து இன்னைக்கு பிளேயர் ஆஃப் the match வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி எந்த அப்டேட் இருந்தாலும் நான் வந்து டெலிகிராம் சேனலில் தரேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி அதில் ஆல் இருக்கும் அதை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். மறக்காமல் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. டெலிகிராம் சேனலில் தான் எல்லா அப்டேட்டுமே இருக்குது. ஸோ டெலிகிராம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.